இந்த ula இலக்கியத்தை முழுமை பெற செய்தவர் யாரு, உருபெற செய்தவர் யாரு, முதல் ula நூலை இயற்றியவர் யாரு என்ற இது போன்ற அல்லது இதனை தொடர்புடைய பல கேள்விகள் கேட்டாலும் இதற்கு ஒரே ஆன்சர் என்ன அப்படின்னா சேரமான் பெருமாள் நாயனார் அப்படிங்கிறதா மிகச்சரியான ஒரு விடை. ஆசிரியர் நண்பர்களுக்கு நம்முடைய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம UGTRBக்குரிய 6வது யூனிட்ல இருக்கக்கூடிய ula அப்படிங்கக்கூடிய தலைப்பில் அமைந்த செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் காண இருக்கிறோம். இந்த ula பற்றிய இந்த தகவல்கள் முழுவதுமே எந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா சிற்றிலக்கிய செல்வங்கள் நாவி ஜெயராமன் ஐயா அவர்களுடைய புத்தகத்திலிருந்தும், சிற்றிலக்கிய வகைகள் மு. சண்முகம் பிள்ளை ஐயா அவர்களுடைய இந்த இருவர்களுடைய புத்தகத்தில் உள்ள அந்த தகவல்கள் எல்லாத்தையுமே எடுத்து இந்த வீடியோவில் நம்ம சொல்ல இருக்கிறோம். முதல்ல ula அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு இறைவனோ மக்கள் போற்றுகின்ற மாபெரும் ஒரு தலைவனோ அரசனோ தேர், குதிரை, யானை இவற்றில் ஏதேனும் ஒன்றின் மீது ஏறி உடன் வருவோர் சூழ மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க வீதிகளில் பவனி என்பது வருவான். அப்பொழுது எழுவகை பருவ மகளிரும் வீதி உலா வருகின்ற அந்த தலைவனாக இருக்கலாம் அல்லது இறைவனாக இருக்கலாம், அவர்கள் மீது காதல் கொள்ளுகின்ற ஒரு நிலைய புலவர் பெருமக்கள் தம்முடைய கற்பனை செறிவையும் இணைத்து பாடக்கூடிய ஒரு இலக்கிய வகைக்கு தான் இந்த ula இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ula இலக்கியமானது இன்றைக்கு தனி ஒரு இலக்கியமாக வளர்ச்சி என்பது அடைந்திருக்கிறது. ஆனால் இந்த வளர்ச்சி அடைவதற்கு முன்பாக இந்த உலாவினுடைய நிலைப்பாடு எப்படியெல்லாம் இருந்தது என்ற செய்தியை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதனுடைய பிறகு உலாவினுடைய இலக்கணம் என்ன, இந்த உலாவை பற்றி சொல்லப்பட்ட நூல்களுடைய பெயர்கள்லாம் என்ன, எழுவகை மகளிர் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அவர்களை பற்றிய செய்திகள், இந்த ula பற்றிய முக்கிய நூல்கள், அதனை இயற்றிய ஆசிரியர்களுடைய பெயர்கள், இவைகளையெல்லாம் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு நாம் காண இருக்கிறோம். இதில் முதலாவதாக நம்ம எழுதியிருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, தமிழ் மொழியில் ula இலக்கியங்கள் 68 இருக்கின்றன அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா சிற்றிலக்கிய செல்வங்கள் என்ற அந்த நூலை இயற்றிய நாவி ஜெயராமன் ஐயா அவர்களுடைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் இது சரிதானா அப்படின்னா, அவர் அந்த புத்தகத்தை எழுதப்பட்ட காலகட்டத்தில் வேண்டுமானால் இந்த ula பற்றிய இலக்கியங்கள் 68ஆக இருந்திருக்கலாம். ஆனால் அதனுடைய பிறகு நிறைய காலங்கள் என்பது கடந்து வந்திருக்கிறோம் நாம். இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இருக்கிறது. அதனால் இன்றைக்கு ula இலக்கியங்களுடைய எண்ணிக்கை நிறைவாக இருக்கிறது. ஆனால் அவர் இந்த சிற்றிலக்கிய செல்வங்கள் என்ற அந்த நூல் எழுதப்பட்ட பொழுது வேண்டுமானால் 68 என்ற ஒரு நிலையானது இருந்திருக்கலாம்.
அப்புறம் எதுக்கு இதை ஏன் எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், கேள்வி கேட்கின்ற பொழுது சிற்றிலக்கிய செல்வங்கள் என்ற நூலில் நாவி ஜெயராமன் அவர்கள் அவர் காலத்தில் அல்லது அவருடைய புத்தகத்தில் எத்தனை இலக்கியங்கள், அதாவது இந்த உலா நூல்கள் இருந்ததாக குறிப்பிடுகிறார் என்ற ஒரு வினா அமைப்பு முறை வந்தால் நம்ம எழுதக்கூடிய எண்ணிக்கை எவ்வளவு? 68. மீண்டும் கொஞ்சம் கவனிக்கணும். தமிழ் மொழியில் உலா இலக்கியங்கள் 68 இருக்கிறது அப்படிங்கக்கூடிய கருத்து எதிலே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா சிற்றிலக்கிய செல்வங்கள் நாவி ஜெயராமன் ஐயா அவர்கள் எழுதின அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இந்த உலா நூல் இன்றைக்கு தனி ஒரு இலக்கியமாக வளர்ச்சி என்பது அடைந்திருக்கிறது. ஆனால் இந்த உலா பற்றிய செய்திகளை அன்றைக்கே நமக்கு ஒரு வித்தாக சொன்னவர் யாரு அப்படின்னா நம்முடைய தொல்காப்பியர் அவர்கள் தான். அந்த ஒரு நூற்பாவை நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிவ வழக்கோடு சிவனிய வகைமையான அப்படிங்கிறது தொல்காப்பியர் அவர்கள் சொல்லப்பட்ட செய்தி. தொல்காப்பியத்தில் புறத்திணையில் பாடான் திணையில் சொல்லப்பட்ட ஒரு செய்தி. அதனால் அந்த நூற்பாவை கொடுத்து கூட யார் சொன்னது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா தொல்காப்பியர் அவர்கள். எந்த நூல் அப்படின்னா நமக்கு தெரியும் தொல்காப்பியம். எந்த பகுதியில் அப்படின்னா புறத்திணையில் பாடான் திணையில் சொல்லப்பட்ட செய்தி அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். இதற்கு விளக்கம் தந்த இருவர்கள் இருக்கிறார்கள். இந்த தொல்காப்பியத்திற்கு உரை எழுதியவர்கள் ஒருத்தர் இளம்பூரணர், இன்னொருத்தர் நச்சினார்க்கினியர். இதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான். இந்த இருவர்களுமே இந்த நூற்பாவுக்கு தரக்கூடிய விளக்கங்களை நாம் படித்து பார்க்கின்ற பொழுது அதில் என்ன செய்திகளை சொல்ல வருகிறார்கள் அப்படின்னா, உலாவிற்கு உண்டான வித்தையும் விதிகளையும் நமக்கு முன்பாகவே எடுத்து சொன்னவர் தொல்காப்பியர் என்ற கருத்தை நமக்கு உரையினுடைய வழியாக சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னா இளம்பூரணாரும் நச்சினார்க்கினியர் அவர்களும் அப்படிங்கிறத நம்ம முதல் நினைவில் வச்சுக்கணும். அதனால இந்த உலா பற்றிய செய்திகளை முதன் முதலாக நமக்கு சொன்னவர் யாரு அப்படின்னா தொல்காப்பியர். யாரினுடைய உரையினுடைய வழியாக இதை நாம் அறிந்து கொள்கிறோம் அப்படின்னா இளம்பூரணர், அதுக்கடுத்து நச்சினார்க்கினியர் அவர்கள். இந்த உலா பற்றிய இந்த கூறுகள் தொல்காப்பியத்தில் மட்டும்தான் இருக்கிறதா, வேற நூல்களில் இல்லையா அப்படின்னா தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்ட செய்திகள் என்பது உண்மைதான். அதனுடைய பிறகு பக்தி இலக்கியங்களில் நிறைவான இடங்களில் இந்த உலா பற்றிய செய்திகள் என்பது இருக்குது. அதில் குறிப்பாக தேவாரத்தில் நிறைவான இடங்களில் இருக்குது. இதில் திருநாவுக்கரசருடைய பாடல்களில் திருவாரூரில் நடைபெற்ற திருவாதிரை விழாவை பற்றிய தேவாரத்தில் அந்த செய்தியானது குறிப்பிட்டிருக்கிறார். யாரு? தேவாரத்தில் திருநாவுக்கரசர் அவர்கள் இந்த உலா பற்றிய செய்திகளை அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார்.
இறைவன் வீதி உலா வருகின்ற அந்த காட்சி, இதை பற்றிய செய்திகளெல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. திருஞான சம்பந்தருடைய பாடல்களிலும் இந்த செய்தியானது இருக்கிறது. இதனுடைய அடுத்தது பாருங்க, முத்தொள்ளாயிரம், பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி, பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், இத்தனை நூல்களுடைய பெயர்களெல்லாம் இந்த புத்தகத்திலே தரப்பட்டிருக்கிறது. இத்தனை நூல்களிலும் இந்த உலா பற்றிய கூறுகள் என்பது ஆங்காங்கே இருக்கிறது என்பது ஒரு செய்தி. இது மட்டும் கிடையாது, இன்னும் பல நூல்களிலும் உலா பற்றிய செய்திகள் என்பது இருக்கிறது. சரி, இத்தனை நூல்களிலும் உலா பற்றிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அது எப்பொழுது தனி ஒரு இலக்கியமாக உருவானது அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த உலா இலக்கியமானது எப்பொழுது வளர்ச்சி நிலையை எட்டியது அப்படிங்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உலா இலக்கியத்தினுடைய வித்து எங்கே இருந்தது அப்படின்னா தொல்காப்பியருடைய காலத்திலே முளைவிட்டது. தேவார ஆசிரியர்களுடைய காலத்தில் வளர்ந்து சிறப்புற்றது. கேள்வி இதிலிருந்து கூட அமையலாம். உலா இலக்கியமானது எங்கே முளைவிட்டு வந்தது அப்படின்னா தொல்காப்பியத்திலே முளைவிட்டு வந்தது. இந்த செய்தி சிற்றிலக்கிய செல்வங்கள் நாவி ஜெயராமன் ஐயா அவர்களுடைய புத்தகத்திலே உள்ள செய்தி அப்படியே நான் எழுதியிருக்கிறேன். தொல்காப்பியருடைய காலத்தில் தான் இந்த உலா இலக்கியமானது முளைவிட்டது. யாருடைய காலத்தில் இந்த உலா இலக்கியமானது வளர்ந்து சிறப்புற்றது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா தேவார ஆசிரியர்கள் அப்படிங்கக்கூடிய செய்தி தான் சரியாக இருக்கும். மீண்டும் பாருங்க, தொல்காப்பியருடைய காலத்தில் இந்த உலா இலக்கியமானது முளைவிட்டது, தேவார ஆசிரியர்களுடைய அந்த காலத்தில் வளர்ந்து சிறப்புற்றது அப்படிங்கிறது ஒரு செய்தி. இந்த உலா இலக்கியமானது தனி ஒரு இலக்கியமாக எப்பொழுது உருபெற்றது அப்படின்னா கிபி 8ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது தான் மிக சரியான ஒரு விடை. பெரும்பான்மையான ஆசிரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நூற்றாண்டு எது அப்படின்னாலும் இந்த 8ஆம் நூற்றாண்டு தான். பாருங்களேன், தனியொரு சிற்றிலக்கியமாக இந்த உலா இலக்கியமானது எப்பொழுது உருபெற்றது அப்படின்னா கிபி 8ஆம் நூற்றாண்டில் முழுமை பெற்றது. ஒரு முழுமையான ஒரு வடிவத்தை இந்த உலா இலக்கியமானது எப்பொழுது அமைந்தது அப்படின்னா எந்த நூற்றாண்டு அப்படின்னு கேட்டால் 8ஆம் நூற்றாண்டு. சரி, இதுக்கு யாரு காரணம் அப்படின்னா சேரமான் பெருமாள் நாயனார் அப்படிங்கிறவர் தான் உலா இலக்கியத்தை உருவெறச் செய்தவர் யாரு, அந்த முழுமையடைய செய்தது யாரு அப்படின்னா சேரமான் பெருமாள் நாயனார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். இது அடிப்படை செய்தியாக இருந்தாலும் சில நேரங்களில் மறப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம். அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். இந்த உலா இலக்கியத்தை முழுமை பெற செய்தவர் யாரு, உருபெற செய்தவர் யாரு, முதல் உலா நூலை இயற்றியவர் யாரு என்ற இது போன்ற அல்லது இதனை தொடர்புடைய பல கேள்விகள் கேட்டாலும் இதற்கு ஒரே ஆன்சர் என்ன அப்படின்னா சேரமான் பெருமாள் நாயனார் அப்படிங்கிறதா மிகச்சரியான ஒரு விடை.
சரி, இவர் எழுதின அந்த நூலினுடைய முதல் உலாவினுடைய பெயர் என்ன அப்படின்னா திருக்கயிலாய ஞான உலா அப்படிங்கிறதா மிகச்சரி. இந்த திருக்கயிலாய ஞான உலாவிற்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஆதி உலா அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஏன்னா பிற உலா நூல்கள் தோன்றுவதற்கு முன்பாகவே தோன்றப்பட்ட ஒரு நூல் தான் திருக்கயிலாய ஞான உலா. அதனால அதற்கு ஆதி உலா அப்படிங்கக்கூடிய ஒரு பெயரானது இருக்கிறது. இதை தவிர வேறொரு சில காரணங்களும் கூட இருக்கலாம். அதனால இந்த திருக்கயிலாய ஞான உலாவை இயற்றியவர் யாருன்னு கேட்டாலும் சேரமான் பெருமான் நாயனார் அவர்கள் தான். இந்த நூலுக்கு இன்னொரு சிறப்பு வேற உண்டு. என்ன அப்படின்னா, திருக்கயிலாயத்தில் இறைவனுக்கு முன்பாகவே அரங்கேற்றம் செய்யப்பட்ட ஒரு உலா நூல் எது அப்படின்னு கேட்டாலும் அதற்கு உண்டான விடையும் இந்த திருக்கயிலாய ஞான உலா தான். இதை எதனுடைய வழியாக நம்ம அறிகிறோம், இதற்கு ஏதாவது ஆதாரம் என்பது உண்டா அப்படின்னா உண்டு. கையிலை வெற்பில் அரங்கேற்றும் ஆதி உலா. இந்த உலாவிற்கு ஆதி உலா என்கின்ற ஒரு பெயர் இந்த நூற்பாவில் இருக்கிறது. ஆதி உலா என்பது இந்த திருக்கயிலாய ஞான உலாவினுடைய மற்றும் ஒரு பெயர் தான் ஆதி உலா. இது எங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டதா? கையிலை வெற்பில். வெற்பு அப்படின்னா மலைப்பகுதி, நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ அந்த திருக்கயிலாயத்தில் இறைவனுடைய முன்பாகவே, அந்த இறைவனுக்கு முன்பாகவே அரங்கேற்றப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு நூல் எது அப்படின்னா திருக்கயிலாய ஞான உலா. இதனை இயற்றியவர் சேரமான் பெருமான் நாயனார் அவர்கள். 63 நாயன்மார்கள் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அதுல காரைக்கால் அம்மையாரும் ஒருவர். அந்த காரைக்கால் அம்மையாரால அந்தாதி இலக்கியம் எப்படி தோற்றுவிக்கப்பட்டதோ அதை போலவே அந்த 63 நாயன்மார்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய இந்த சேரமான் பெருமான் நாயனார் அவர்களாலையும் இந்த உலா இலக்கியமானது தோற்றுவிக்கப்பட்டது அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. இந்த திருக்கயிலாய ஞான உலாவை இயற்றியவர் சேரமான் பெருமாள் நாயனார் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இது அடிப்படை வினா. ஆனால் இதை தாண்டி எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இந்த திருக்கயிலாய ஞான உலா எந்த திருமுறையில் வைத்து போற்றப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக கேட்கின்ற பொழுது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டுடும். அது எத்தனாவது திருமுறை அப்படின்னா 11வது திருமுறையில் வைத்து போற்றப்படக்கூடிய ஒரு நூல் தான் திருக்கயிலாய ஞான உலா. இந்த திருக்கயிலாய ஞான உலாவானது திருக்கயிலையில் இறைவனுக்கு முன்பாக அரங்கேற்றம் செய்யப்பட்டதுங்கிற செய்தியை கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அந்த திருக்கயிலாயத்தில் இந்த திருக்கயிலாய ஞான உலா இயற்றி அரங்கேற்றம் செய்யப்பட்ட பொழுது அங்கே இருந்த ஒரு நபர் யாரு அப்படின்னா மாசாத்தனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள். நல்லா கொஞ்சம் நினைவு வச்சுக்கணும், மாசாத்தனார். இவர் திருக்கயிலாயத்தில் அந்த திருக்கயிலாய ஞான உலா அரங்கேற்றம் செய்யப்பட்ட பொழுது அந்த நிகழ்வை நேரிலே கண்டவர் மாசாத்தனார்.
இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அங்க நடந்த நிகழ்வையெல்லாம் சோழ நாட்டு பிடவூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அந்த ஊர்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் எடுத்து சொன்னவர் யாரு அப்படின்னா இந்த மாசாத்தனார் அவர்கள் தான். பாருங்க, திருக்கயிலாயம் அப்படின்னு எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து மாசாத்தனார் அவர் தான் அங்கே இருந்து கேட்ட ஒரு நபர். அவர் சோழ நாட்டு பிடவூர் அப்படிங்கக்கூடிய இடத்துல உலகோர் அறிய வெளிப்படுத்தினார். சரி, அப்படின்னு சொன்னது யாரு? சேக்கிழார். அல்ல, இதுக்குள்ளார எத்தனை கேள்வி வேணாலும் கேட்கலாம். 11ஆம் திருமுறை பிரபந்தங்களுள் ஒன்று எது அப்படின்னு கேட்டால் திருக்கைலாய ஞான உலா. அந்த திருக்கைலாய ஞான உலா அரங்கேற்றம் செய்யப்படுகின்ற பொழுது அந்த செய்தியை கேட்டு உலகோர் அறிய செய்தவர் யாரு அப்படின்னா மாசாத்தனார். மாசாத்தனார் அவர்கள் சோழ நாட்டு பிடவூரில் உலகோர் அறிய வெளிப்படுத்தினார் என்ற செய்தியை சொன்னவர் யாரு அப்படின்னா சேக்கிழார் அவர்கள். இது உள்ளார அவ்வளவு கேள்வி என்பது இருக்கிறது. உங்களுக்கு எப்படியெல்லாம் கேள்வி அமைக்கலாம் என்ற நோக்கம் உங்களுக்கும் இருந்தால் நீங்களும் அமைத்து கொஞ்சம் குறிப்புங்கிறதை எடுத்து வச்சுக்கலாம். இதனுடைய அடுத்தது, இந்த திருக்கயிலாய ஞான உலாவுக்கு ஆதி உலா என்கின்ற இன்னொரு பெயரும் இருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இந்த நூலினுடைய சிறப்பு கருதி பல்வேறு வகைப்பட்ட ஆசிரியர்களும் தங்களுடைய நூலிலே இந்த நூலினுடைய பெயரை எடுத்து கையாண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு நூல் தான் திருப்புகழ் அப்படிங்கிறது ஒரு நூல். இது எழுதுனது யாரு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. அருணகிரியார் அவர்கள் வந்து எழுதப்பட்ட நூல் தான் திருப்புகழ். திருப்புகழுக்கு நிறைய சிறப்புகள் என்பது இருந்தாலும் இதுவும் ஒரு சிறப்பு. என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரு நூலை எந்த ஆசிரியர் இயற்றுகிறாரோ அவரே தான் பெயர் என்பது வைப்பார். ஆனால் அந்த திருப்புகழுக்கு மட்டும் முருகப்பெருமான் இந்த பெயரை சூட்டி பாடல் என்பது எழுத சொன்னார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இது மாதிரி நிறைய செய்திகள் என்பது இருக்கிறது இந்த திருப்புகழ் என்ற அந்த நூலிற்கு. அதனால் திருப்புகழிலும் ஆதி எந்த உலாவாசு பாடிய சேரர். இந்த சேரர்னா யாரு அப்படின்னா சேரமான் பெருமான் நாயனார் அவர்கள். எந்த நூலை படைத்தாரு? ஆதி அப்படின்னா என்ன நூல்? ஆதி உலா என்கின்ற அந்த நூல். அப்போ இந்த நூலினுடைய சிறப்பு கருதி தான் அருணகிரியார் அவர்கள் கூட தான் எழுதிய அந்த திருப்புகழ் நூலில் கூட இந்த ஆதி உலாவை பற்றிய செய்திகளை சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த லைனை கொடுத்துட்டு கூட இது யார் சொன்னாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். சொன்னது யாரு? அருணகிரியார் அவர்கள். எந்த நூலில்? திருப்புகழ் என்கின்ற அந்த நூலில். இதனுடைய அடுத்தது பாருங்க, ஏகாம்பரநாதர் உலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் ஒன்று இருக்கிறது. இந்த நூலை எழுதுனது யாரு அப்படின்னாக்கா இரட்டையர்கள் அப்படிங்கிறது ஆன்சர். பக்கத்தில் நீங்கள் வந்து எழுதி வச்சிங்க. ஏகாம்பரநாதர் உலாவை இயற்றியவர் யார் அப்படிங்கக்கூடிய ஒரு வினா வந்தது அப்படின்னா அதற்குண்டான சரியான விடை இரட்டையர்கள் அப்படிங்கிறது மிகச்சரியான ஒரு விடை. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? பொன் வண்ணத்தந்தாதி ஆதி உலாவோடு அமைந்ததோனும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியானது இருக்கிறது. அப்போ இந்த பாடல்களில் எதை சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னா ஆதி உலா என்கின்ற அந்த தகவலானது இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து அறிந்து கொள்ள முடிகிறது. இதனுடைய அடுத்தது இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். இந்த இரண்டு வரி இதை சொன்னது யாரு அப்படின்னா சேரமான் பெருமாள் நாயனார் அவர்கள் தான். இந்த திருக்கயிலாய ஞான உலாவை இயற்றி அரங்கேற்றம் செய்யப்படுகின்ற பொழுது சேரமான் பெருமாள் நாயனார் அவர்கள் இறைவனிடம் வேண்டிக் கொண்ட செய்தி இது. உளை அன்பால் திருவுலாப்புறம் பாடினேன் திருச்செவி சாத்திட பெற வேண்டும் அப்படின்னு திருக்கயிலாயத்தில் இருக்கக்கூடிய இறைவனிடம் வேண்டியவர் யாரு அப்படின்னா சேரமான் பெருமாள் நாயனார் அவர்கள் தான். இதுக்குள்ளார இன்னொரு செய்தி, ஒரு முக்கிய ஒரு தகவல் ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா அந்த திருக்கயிலாய ஞான உலாவிற்குரிய இன்னொரு பேர் நம்ம வந்து என்ன சொன்னோம், ஆதி உலா அப்படின்னு சொன்னோம். ஆனால் சேரமான் பெருமான் அவர்களே இந்த திருக்கயிலாய ஞான உலாவிற்கு இன்னொரு பேர் சொல்றார். என்ன பேரு அப்படின்னா திருவுலாப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரானது இருக்கிறது. அப்போ திருக்கயிலாய ஞான உலா அப்படின்னாலும் ஒண்ணுதான், திருவுலாப்புறம் அப்படின்னாலும் ஒன்றுதான் அப்படிங்கிறத நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணும். இந்த வினாக்கள் வந்து எப்படி வேணாலும் அமையலாம். ஆதி உலான்னு ஒரு பேர் இருக்கு, திருவுலாப்புறம்னு ஒரு பேர் ஒன்று இருக்கு, திருக்கயிலாய ஞான உலா அப்படிங்கிறது, இது எல்லாமே ஒன்றுதான் அப்படிங்கிறத நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணும். இந்த நூலெல்லாம் எழுதுனது யாரு? சேரமான் பெருமாள் நாயனார் அப்படிங்கக்கூடிய தகவலை நன்றாக நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம்.